நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை கட்டு சேவல் சந்தையில் தாங்க இருக்கோம். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. நம்ம அந்த கொங்கணாபுரம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு இடம் பார்த்தீங்கன்னா, சேலம் டு எடப்பாடிக்கு சென்டரில் கொங்கணாபுரம் இருக்குங்க. கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே சந்தை இருக்குங்க. இந்த காகம் பார்த்தீங்கன்னா விலை 5000 ரூபாய் சொல்லியிருந்தாருங்க கோழிக்காரரு. 5000 ரூபாய் விலை சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 4 4.5னா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி நல்லா வாட்டசானமான கோழிங்க. 4 கிலோவுக்கும் மேலே தான் வரும். கோழி பாருங்கள், எல்லாமே நல்லா நீட்டான கோழியாக இருக்குது. நல்லா வாட்டசாட்டமான கோழியாக இருக்குது. கட்டுக்கு தேவைப்படுற நண்பர்கள் வந்தால் கோழி எடுத்துக்கலாங்க. இந்த மயில் சேவலை பார்த்தீங்கன்னா விலை 4 ரூபா சொல்லியிருந்தார் சேவல்காரரு. 4 ரூபா விலை சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 200 300 இந்த மாதிரி குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நல்லா பேசி வாங்கிக்கலாங்க. சண்டையும் வேணும்னா சண்டை வச்சு பார்த்து எடுத்துக்கலாம். எல்லா கோழியுமே வந்து சண்டை வச்சு பார்த்து எடுத்துக்கலாம். கோழி எல்லாமே நல்லா நீட்டான கோழி, நல்லா வாட்ட சாட்டமான கோழியாகவே இருக்குங்க. இப்போ இந்த வாரம் பார்த்திங்கன்னா கோழி அதிகமாக வந்துருந்துச்சுங்க. இந்த காகம் பார்த்தீங்கன்னா விலை 4.5 சொல்லியிருந்தாருங்க. 4.5 சொல்லி ஃபைனலாக 4 ரூபா விலைனா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், நல்லா வாட்ட சாட்டமான கோழியாக இருக்குது. நல்லா வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் வந்தீங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நடக்குது. நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தாங்க லொக்கேஷனு. இந்த காகம் பார்த்திங்கன்னா விலை 5 ரூபா சொல்லியிருந்தாருங்க. 5 ரூபா சொல்லி ஒரு 4.5 4.5னா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். சேவல் பிடிச்சிருந்தா வந்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு இந்த வாரம் பார்த்திங்கன்னா சேவல் அதிகமாக வந்துச்சு, வியாபாரிகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா கூட்டமும் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு. நாம் ஒரு 7 மணிக்கு தான் போயிருந்தோம். அதனால் வந்து எல்லாம் கிளஞ்சி போயிடுச்சுங்க. இந்த கருங்காகம் இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விலை 6 ரூபா சொல்லியிருந்தார் சேவல்காரரு. 6 ரூபா சொல்லி பார்த்திங்கன்னா ஒரு 5 ரூபானா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். பாருங்கள், கோழி எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம சந்தைக்கு வர கோழி எல்லாமே வந்து நல்லா நீட்டான கோழி, நல்லா வாட்ட சாட்டமான கோழியாக தாங்க வருது. எல்லாமே வந்து சண்டை லைனேஜில் தான் கோழி வருது. தேவையான நண்பர்கள் வந்தால் நல்லா தரமான சேவலாகவே நல்லா எடுத்துக்கலாங்க. இந்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா விலை 5 ரூபா சொல்லியிருந்தாருங்க. 5 ரூபா சொல்லியிருந்தாருன்னா ஒரு 4 ரூபான்னா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். பாருங்கள், வால் கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. கோழி எல்லாம் நல்லா நீட்டான கோழியாகவே இருக்குது. உடம்பு கிடம்பு எல்லாமே நல்லா இருக்குங்க. இப்போ வந்தால் பார்த்த நல்லா தரமான சேவலுங்க, நல்லா எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கோழியே நல்லா ஹைட்டாக இருக்குங்க, நல்லா வெயிட்டும் நல்லா இருக்குங்க. சேவல் எடுக்கணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் நல்லா தரமான சேவலாக நிறையா வருதுங்க, எடுத்துக்கலாம். விற்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம கோழி கட்டுக்கு விற்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுக்கு கோழிக்கு எது பொட்டைக்கு போடுற மாதிரி கோழி வேணும், நல்ல கோழியாக வேணுங்கிற மாதிரி இருந்தால் கூட வந்தால் எடுத்துக்கலாங்க. கொக்கு வெள்ளையாக இருந்தாலும் சரி, காகம், மயில், என்ன ரகம் வேணுமே நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் நல்ல தரமான சேவலை எடுத்துக்கலாம். இந்த மயில் சேவலை பார்த்திங்கன்னா 4 ரூபா விலை வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார்.
கோழி நல்லா தரமான கோழியாகவும் இருக்குது. வந்தோம்னா நம்ம பேசி நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுதோ அந்த ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி விற்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம கோழி கொண்டு வந்தால் நல்லா தரமான சேவலாகவே விற்றுலாங்க. எப்படின்னா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெளி வியாபாரிகள் தாங்க அதிகமாக வராங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து வியாபாரிகள் வரதுனால கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்ல கோழி, தரமான கோழி, சண்டை லைனேஜ், உடம்பு நல்லா இருந்து வால்கட்டு எல்லாமே நல்லா இருந்ததுன்னா கோழி நல்லா விலை கொடுத்து எடுத்துக்கிறாங்க. அதனால தாங்க நம்ம கொங்கணாபுரம் கட்டு சேவல் வந்து ஃபேமஸான சந்தை. கோழி விற்கிறதா இருந்தாலும் சரி, வாங்கினதாலும் சரிங்க, நம்ம சந்தை கொண்டு வந்தால் நல்ல விலைக்கு விற்றுடலாங்க. இந்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா விலை 6 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். 6 ரூபா சொன்னோன்னா நம்ம 6 ரூபாய்க்கு வாங்க முடியாது. இது நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுது அந்த ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். ஏதோ முன்ன பின்ன கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாம் தம்பிங்கிற மாதிரி தான் சேவல்காரன்னு சொல்லியிருந்தார். பாருங்கள், கோழி எல்லாமே நல்லாயிருக்கு, கலரு நல்லாயிருக்கு. விருப்பம் உள்ள நண்பர்கள் நம்ம வாங்கணும், இல்லை இது மாதிரி விற்கணும்னா நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கலாங்க. இந்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா விலை 4 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். 4 ரூபா சொன்னார்னா ஒரு 3.5, 3,700, 3,800 இந்த ரேஞ்சில் கூட நம்ம பேசி வாங்கிக்கலாம். பிடிச்சிருந்தா கோழி பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். சண்டை நல்லா போட்டுச்சுன்னா கூட பார்த்து எடுத்துக்கலாம். எல்லா கோழியுமே உள்ள கட்டில் வந்து சண்டை வச்சு பார்க்கலாம். நம்ம சண்டை எல்லா பக்கமும் வச்சுருப்பாங்க. நம்ம அந்த சண்டை வீடியோலாம் போடலை, சண்டை வீடியோ கூட போடக்கூடாதுங்க. அதனால் சண்டை. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா விலை 7 ரூபா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், கலர் எல்லாமே நல்லாயிருக்கு. கோழி நல்லா வால்கட்டு நல்லாயிருக்கு, வாட்ட சட்டமான கோழி, நல்லா கோழி சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. இது மாதிரி கோழி பொட்டைக்கு போடணும் அப்படின்னா வந்தால் வாங்கிக்கலாங்க. இது மாதிரியான எதாக இருந்தாலும் சரி, எந்த ரகம் நம்மளுக்கு வேணும், நம்மக்கிட்ட இல்லையோ, இல்லை இந்த ரகம் போட்டால் நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்தால் கோழி எடுத்துக்கலாங்க. இந்த கீரி சேவல் பார்த்தீங்கன்னா 4 ரூபா சொல்லியிருந்தாருங்க. 4 ரூபா சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 100 200 குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், நல்லா வால் கட்டி எல்லாமே நல்லா இருக்குது. கோழி நல்லா ஹைட்டாக இருக்குது. பாருங்கள், கோழி நல்லா தரமான சேவலாகவே இருக்குங்க. இது மாதிரி கீரி, வள்ளுவர் எதாக இருந்தாலும் சரிங்க, நம்ம சந்தைக்கு வந்தால் நல்லா தரமான சேவலாகவே எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு பார்த்திங்கன்னா கோழிக்கு தேவையான கயிறு எல்லாமே விற்கிதுங்க. நல்லா பார்த்திங்கன்னா கயிறு 50 ரூபா, 40 இது மாதிரி ரேஞ்சு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நம்ம கட்டு சேவலுக்கு பை, கயிறு எதாக இருந்தாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா கோழி கயிறு இருக்குங்க. பாருங்கள், இந்த டைப் பிளாக் சேவல் பார்த்திங்கன்னா விலை 5 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி நல்லா சேவல் நல்லா வாட்டமான சேவலாக இருக்குங்க. இது உள்ளே போய் சண்டை வச்சுட்டு வந்து இப்போ தான் அங்கே கட்டி போட்டிருக்காரு, உள்ளே வெளியில் கட்டி போட்டிருக்காரு. இது வந்து அநேகமாக விலை முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அவர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுது என்னன்னு தெரியல. நம்ம உள்ளே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டு போடுற இடத்த, கட்டு நடக்கிற இடத்துல உள்ளே சண்டையை வச்சு பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அநேகமாக இது பெங்களூர்காரர் வாங்கியிருப்பாருங்க.
இந்த பொன்றம் பார்த்தீங்கன்னா விலை 5 ரூபா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி நல்ல கோழியை தரமான சேவலாகவே இருக்குங்க. பாருங்கள், கோழி நல்லா வாட்ட சாட்டமான கோழியாக இருக்குது. ஏதோ ஒரு 200 300 ரூவா விலை குறைச்சி கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தார். அதுக்கு மேலே நம்ம என்ன ரேட்டுக்கு இப்போ கட்டுப்படி ஆகுமோ நம்மளுக்கு அந்த ரேட்டுக்கு பேசி வாங்கிக்கலாங்க. நம்ம வாங்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை கோழி நம்ம கோழி கொண்டு வந்து விற்கிறதா இருந்தாலும். இந்த மயில் சேவலை பார்த்தீங்கன்னா 4 ரூபா விலை சொல்லி 3.5 விலை கேட்டுருந்தாங்க. அநேகமாக இந்த சேவல் விலை முடிஞ்சிருக்குங்க. 3.5 விலைக்கு முடிஞ்சிருக்கணும். ஏன்னா 3.5 கேட்டுட்டு இருந்தாங்க. அவர் ஒரு 200 ரூவா சேர்த்து கேட்டுட்டு இருந்தார். அநேகமாக இந்த விலை முடிஞ்சிருக்குங்க. இந்த விலையிலே சொல்லிங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா 7 ரூபா விலை வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். 7 ரூபா சொன்னார்னா நம்ம ஒரு 6.5 6 இந்த ரேஞ்சில் வாங்கிக்கலாம். அவரும் ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொன்னிருந்தார். வேணுமெல்லாம் வந்து பார்க்கட்டுங்க, சண்டை வச்சு பார்க்கட்டும், பிடிச்சிருந்தா எடுத்துக்கிட்டோம், ஏதோ முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா 5 ரூபா விலை வருங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி நல்லா தரமான கோழியாக இருக்குது. பாருங்கள், நல்லா சுறுசுறுப்பாகவே இருக்குது. கொக்கு வெள்ளை நல்லா கோழி வாட்ட சாட்டமான கோழியாகவே இருக்குங்க. இது பார்த்து அனுசரிச்சிக்கலாம், அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். ஏதோ முன்ன பின்ன ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாங்க. நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க. இந்த காகம் பார்த்தீங்கன்னா விலை 4 ரூபா சொல்லியிருந்தார். 4 ரூபா சொன்னார்னா ஒரு 3.5க்குள்ளே கொடுத்துர்லாங்கிற மாதிரி சொன்னார். 3.5 ஒரு 3,700 3,800 இந்த விலை வந்தால் கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பேசி வாங்கிக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டுக்கு கட்டுப்படி ஆகுதோ அந்த ரேட்டுக்கு பார்த்து பேசி நம்ம சேவலை எடுத்துக்கலாம். கோழி எல்லாமே வந்து நம்ம தரமான சேவலாகவே இருக்குங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா 5 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தார். அவங்க ஃபைனலாக 3.5க்கு கேட்டுருந்தாங்க. அவர் பார்த்திங்கன்னா ஒரு 200 ரூவா சேர்த்து கொடுத்துட்டு போ, 3,800னா ஃபைனலாக கொடுத்துடலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அநேகமாக இந்த சேவலும் விலை முடிஞ்சிருங்க. கோழி பாருங்கள், நல்ல தரமான சேவலாகவே இருக்குது. வாட்ட சாட்டமான சேவலாகவே இருக்குங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சண்டை ரகமாக இருக்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த பூ சேவலும் பார்த்திங்கன்னா விலை 4 ரூபா விலை சொல்லியிருந்தார். சேவல்காரர் 4 ரூபா விலை வருங்கிற மாதிரி சொன்னார். இதுக்கு மேலே நம்ம ஏதோ பேசி வாங்கிக்கலாங்க. ஏதோ 3.5 3 இந்த ரேட்டுக்கு எது கேட்டோம்னா இது கட்டுப்படியான ரேட்டு அவருக்கு கட்டுப்படியாக இருந்துச்சுன்னா கொடுத்துருவாருங்க. எதுவுமே வந்து நம்ம பேசி வாங்குறத பொறுத்தாங்க இருக்குது விலை. ஒவ்வொருத்தர் நண்பருக்கு என்னென்னா இந்த சேவல் விலை அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குதுன்னு. இந்த காகமும் பார்த்தீங்கன்னா 4 ரூபா விலை வருங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் சேவல்காரர். 4 ரூபா சொல்லி ஒரு 3.5 விலைன்னா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். பாருங்கள், கோழியை நல்லா கோழியாகவும் இருக்குது, நல்லா சுறுசுறுப்பான கோழியாக இருக்குது.
தேவைப்படுற நண்பர்கள் வந்தால் நல்லா தரமான சேவலை எடுத்துக்கலாங்க. இந்த மயில் சேவல் பாருங்கள். கோழி நல்லா வாட்ட சாட்டமான கோழி, நல்லா தரமான கோழியாக இருக்குது. கலரும் பாருங்கள் நல்லாயிருக்கு. விலை பார்த்தீங்கன்னா 5 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். 5 ரூபா சொன்னாருன்னா ஒரு 4.5 4.5 அந்த விலைன்னா கூட எடுத்துக்கலாம். நம்ம ஏதோ நம்மளுக்கு அதுக்கு மேலே, அதுக்கும் கம்மியாக இருந்தாலும் சரி, இதுக்கு மேலே இருந்தாலும் சரி, நம்ம பேசி வாங்குறத பொறுத்து இருக்குங்க. பேசினா நல்லா ரேட்டுக்கு நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்ததுலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்லா ஒன்றுக்கு ஒன்று விட்டது இல்லைங்க. எல்லாமே வந்து தரமான சேவலாக தான் இருக்குது. விலை கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் கோழி நல்லா இருக்குங்க. வந்து பொருளுக்கு தகுந்த காசு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா பொருள் எல்லாமே நல்லாயிருக்கும். தேவைப்படுற நண்பர்கள் வந்து ஒரு 3 மணி 4 மணி சுமாருக்கு வந்தால் நல்ல தரமான சேவலாக எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா சேவல்காரர் வந்து விலை 5 ரூபா சொல்லியிருந்தார். 5 ரூபா சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 200 300 ரூபா குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி பார்த்தீங்கன்னா நல்லா தரமான சேவலாக இருக்குங்க. விலை இது வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோ வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், நல்லா தரமான சேவலாகவும் இருக்குது. நல்லா வாட்ட சாட்டமான கோழியாகவும் இருக்குது. கோழி வேணும்னா வந்தால் நம்ம தரமான சேவலாக எடுத்துக்கலாம். சண்டை வச்சு பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா 3.5 விலை சொன்னார். சேவல்காரர் 2 ரூபா விலைக்கு கேட்டிருந்தாங்க. அவர் 2 ரூபாய்க்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தார். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 2.5னா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். அவங்க ஒரு 200 200 கேட்டுட்டு அவங்க வேண்டான்ட்டு போயிட்டாங்க. மறுபடி வாங்கினாங்கன்னு தெரில. நம்ம அடுத்த சேவல் வீடியோ எடுக்க வந்துட்டோம். கோழி எல்லாமே நல்ல கோழியாகவே இருக்குங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா சேவல்காரர் 4.5 விலை சொல்லியிருந்தாருங்க. 4.5 சொல்லினா ஒரு 4 ரூபா விலைன்னா கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி நல்லா தரமான சேவலாகவே இருக்குங்க. நம்ம ரேட்டு அதிகமாகவும் இருக்குது. 25 ரூபா வரைக்குமே போகுது சேவல். அந்த மாதிரி சேவல்லாம் கொஞ்சம் நேரமாக வந்தால் எடுக்கலாங்க. நண்பர்களாக நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, கறிக்கு உண்டான நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி என்ன விலை போகுதுன்னு கேட்டிருந்தாங்க. கோழியோட சைஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 கிலோ 3 கிலோ சைஸு பெரிய சேவல்லாம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 600 ரூவா விலைக்கு போகுதுங்க. 600 ரூவா விலை சொல்கிறாங்க. நாம் வாங்கினோம்னா, நம்ம வியாபாரிகிட்ட நம்ம வாங்கினோம்னா 600 ரூவாய்க்கு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கோழி கொண்டு போனோம்னா ஒரு 550, 540, 520 இது மாதிரி விலைக்கு எடுத்துக்கிறாங்க. சேவலாக இருந்தால் ஒரு ரேட்டுங்க. அதே வந்து விடையாக இருந்துச்சுன்னா ஒரு ரேட்டுங்க. ஒரு 470, 480. கோழியோட வெயிட்டை பொறுத்துங்க. ஒரு 3 கிலோ 4 கிலோ சைஸு, ஒரு 2 கிலோ இது மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் 500 ரூவாய்க்கு மேலே 520, 530 ரூபா விலைக்கு எடுத்துக்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் கம்மியாக அப்படி இருந்துச்சுன்னா ஒரு 500, 470, 480 இது மாதிரி ரேட்டுக்கு கேட்குறாங்க. நீங்கள் வெளியில் எங்கேயும் கொடுக்காதீங்க, உள்ளே சந்தைக்குள்ளே கொண்டு வந்துடுங்க. சந்தைக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா வியாபாரிகள் நிறையா இருக்காங்க. நம்ம வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கோழி கொண்டு வந்தீங்கன்னா கேட்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா வியாபாரிங்க இருப்பாங்க. அவங்களே அங்கேயே வந்து பைய வாங்கிக்குவாங்க. இந்த ரேட்டு கொடுத்துரு, அந்த ரேட்டு கொடுத்துரு கேட்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா 30 ரூபா ரேட்டு கம்மியாக கேட்பாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரி நிறையா இருப்பாங்க. நம்ம வந்து நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுதோ அந்த ரேட்டுக்கு பார்த்து கொடுத்துக்கலாம். அன்றைக்கி வந்து மார்க்கெட் சந்தையில் என்ன விலை போகுது அந்த விலைக்கு நம்ம கொடுத்துடலாம். முன்னாடி கொடுக்காதீங்க, பின்னாடி வந்து கொடுத்துருங்க.